அன்பான நண்பர்களே, நாம இப்ப எங்க நிக்கிறோம்னா தென்காசியில இருந்து ஆய்க்குடி போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த வழியா ஆய்க்குடி, இடைகால், அதே மாதிரி கடையநல்லூர், புளியங்குடி எல்லாமே இந்த வழியா போறாங்க. சங்கரன்கோயில் அப்படி எல்லாம் போகலாம். இந்த மெயின் ரோட்ல ரோடு பேஸ் கிட்டத்தட்ட ஒரு 70 அடி இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் ஒண்ணு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 13 சென்ட் இடம். வாங்க, உள்ள வாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா உள்ள பூரா தெரு இருக்கு, வீடுகள் நிறைய இருக்கு. அதுல மெயின் ரோட்ல ஒரு 13 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்கு. கார்னர் பிளாட். அந்த பாருங்க, அந்த பக்கம் ரோடு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு கார்னர் பிளாட், அருமையான இடம். இந்த ரோடு எங்க போகுதுன்னா, நீங்க இதுல போனீங்கன்னா செந்திலாண்டவர் பாலிடெக்னிக், ஜேபி காலேஜ், அதே மாதிரி இப்னு உமர் ஸ்கூல், இது எல்லாமே இந்த ரோட்ல தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம தென்காசி உள்ள பாத்தீங்கன்னா தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு, கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே இதுல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் எல்லாமே இருக்கு. இப்படி ஒரு கமர்ஷியல் பிளாட்டு, அருமையான இடம். 13 சென்ட் இருக்கு. யாருக்கும் வேணும்னா பாதியா கூட நம்ம ரெண்டா பிரிச்சு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி யாருக்கு தேவைப்படுதோ வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நேரடியா ஓனர்கிட்ட உட்காந்து எவ்வளவு குறைச்சி வாங்கி பேசி வாங்கி தர முடியுமோ அவ்வளவு குறைச்சி வாங்கி தரோம்.